வணக்கம் மக்களே, நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்பி கோயிலில் இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் திருக்குறுங்குடி ஊரில். அங்கேருந்து நேராக மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்பி கோயிலுக்கு வந்துடலாம். நீங்கள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் காலையில் ஏழு மணிக்கு வரணும். ஆனால் நம்ம கோயிலுக்கு வரல, நாங்கள் குளிக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் குளிக்க வந்திருக்கோம். முப்பது ரூபா டிக்கெட் எடுத்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டியாச்சு. இப்போ நேராக உள்ளே போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். ஏய் வாங்கடா, ஏய் வாங்க.
கூட்டம் இருந்துச்சுண்ணே, கார்ல கூட்டம் இருந்துச்சு.
கார்ல கூட்டு வந்துச்சு.
மூணு வயசுல என்ன நடக்க கூட முடியாது. என்னன்னு காலை வச்சுட்டாங்க.
கார்ல கார்ல சரி நடக்க முடியும்னே, நடக்க முடியும்.
நடக்க முடியாது, நடக்க முடியாது, நடக்க முடியாது.
ஆனா இவனுக்கு எப்படி அது ஞாபகம் இருக்குன்னு என்னன்னு என்னன்னு தெரியும் பொய் சொல்லுதாங்க.
சொல்லு. நீ அம்மா அது ஞாபகம் இருக்கும், அது ஞாபகம் இருக்குமே, அது ஞாபகம் இருக்கும்.
உனக்கு என்ன செய்யணும்? அவனுக்கு என்ன உனக்கு என்ன செய்யணும்?
நூறு மீட்டர் கூட வரல. வயசு பையன், இளம் பையன் வீட்டுல இருந்து கிளம்பி வந்தான். அப்படியே அந்த கேமரா சும் பண்ணுங்க, என்ன நடக்க முடியலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். நூறு மீட்டர் நடக்க முடியல, இவன் இளம் பையனா, பதினஞ்சு வயசு தான் ஆகுது, நடக்க முடியலன்னு சொல்லி இப்பவுமே உட்காந்துருக்கான். அதுக்கு இந்த பாலம் வரைக்கும் தான் நம்மளால வர முடியும். இதுக்கு மேலே போனீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும். கோயிலுக்கு வரதா இருந்தால் மட்டும்தான் மேலே அலோவ் பண்ணுவாங்க, இல்லை மேலே அலோடு கிடையாது. குளிக்கிறதா இருந்தால் மட்டும் இது வரைக்கும் வந்துக்கலாம். இதுக்கு மேலே போனீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும், அங்கே போக முடியாது. அங்கே காலையில் சாட்டர்டே மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு சாட்டர்டேவும் லாஸ்ட் சாட்டர்டேவும். மற்ற நாட்கள் எந்த நாளுமே மேலே போக முடியாது. காலையிலேயே வந்தீங்கன்னா மட்டும் கோயிலுக்கு போக முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம welcome பண்ணதுக்கு பார்த்தீங்களா பாலத்தில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், ஆனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. கீழே வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அதை வந்து வீடியோவில் நாங்கள் லிங்க் பண்ணுறோம். ஹாய் வணக்கம். இந்த பையன் சாப்பாடு வச்சுருக்கான், அந்த பையன் சாப்பாடு வச்சுருக்கான். சாப்பாடு
எம்மா மறைக்காதீங்க வந்து பத்தி.
வயசு வயசாகிட்டுன்னு நினைக்கிறேன் அந்த குட்டிக்கு, என்னன்னு தெரியல. சரி வாங்க நம்ம கீழே போவோம், கீழே போய் குளிக்க போவோம். நீங்கள் வரும்போது இந்த இடத்துலேருந்து பா பார்த்து தான் வர முடியும். பாலத்துலேருந்து நேராக கீழே படிக்கட்டு போட்டிருக்காங்க. இதுக்கடுத்து நேராக நம்பியார் தான் நம்ம போகக்கூடிய இடம். இங்கேருந்து மேலே நல்ல நல்ல இடமா இருக்கும். ஆனால் கோயிலுக்கு போனால் மட்டும் தான் மேலே குளிக்க முடியும். நம்ம இங்கே வேறு ஏதாவது நல்ல ஸ்பாட் இருக்கும், போயிட்டு அங்கே குளிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு வந்து ஆள் இல்லாத ஏதாவது ஒரு இடத்த போய் தேடி கண்டுபிடிச்சி ஸ்பாட்டுக்கு போவோம்.
சாப்பாடு பாரு கொஞ்சம் எனக்கு இருக்கு. எனக்கு
ஏ நம்ம மேலே பார்த்த ஆள் இன்னும் வந்தாச்சு நம்ம பின்னாடி. இப்போ நம்ம ஒரு ஆள் தான் பார்த்துருக்கோம். உள்ள போக போக இன்னும் நிறைய ஆர்மி நம்மளை சுற்றி வளைக்க போகுது. நம்ம அதுக்கும் தனியாக சாப்பாடு வந்துரு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கொடுக்க போகிறோம்.
எனக்கு காணாத.
நமக்கே காணாம. ம்.
இருப்பாங்க. நாங்கள் இதுக்கு மேலே ஒரு தடவை போகும்போது தான் இது பண்ணி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் கடைசி, இதுக்கடுத்து நம்ம தாண்டி போக முடியாது, போகக்கூடாது. மேலே செக் போஸ்ட் இருக்குது, இந்த இடத்த தாண்டி குளிக்க வர யாருமே அலோடு கிடையாது. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதா இருந்தால் மட்டும் நேராக கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா பெரிய ஃபால்ஸ் இருக்கும்.
என்ன என்ன அதுக்கு மேலே போகலாம்.
ஆ போகலாம், அங்கே போகலாம், அங்கே போ. ஸ்பாட் வந்தாச்சு. இந்த இடத்துல தான் குளிக்க போகிறோம். குளிக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் இருக்கிறதுலே மேலே உள்ள பகுதி. இப்போதைக்கு நம்ம குளிக்க வர இடத்துல இதுக்கு மேலே யாருமே போகக்கூடாது, யாருக்கும் அலௌடும் கிடையாது. இந்த இடத்துல தான் இறங்க போகிறோம். அப்படியே சில்லுன்னு இருக்கு தண்ணி, உண்மையிலே சில்லுன்னு இருக்கு.
ஆமாண்ணே.
அற்புதமான தண்ணி. இது வந்து குடிச்சு அழகான தண்ணி. நீங்க பியூரிஃபையரை விடையும் அப்படி டைரக்டா எந்த ஒரு இதுலேயும் மிக்ஸ் ஆகாத ஒரு தண்ணி. இப்போ வந்தீங்கன்னா மேலே தூரம் தள்ளி வந்துட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னா அப்படியே அற்புதமான ஒரு தண்ணி, மூலிகை வாட்டரு. கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தண்ணி. வந்தீங்கன்னா மறக்காம வந்து முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போங்க. இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம். ஒரு மணி ஆகுது, மட்ட மத்தியானம் வெயில் அடிச்சு கலக்குது. ஆனால் அந்த தண்ணியை தொட்டு பார்த்தா உள்ள அப்படியே கிடு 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 கிடுன்னு ஆடதான் செய்யுது. ஆனால் பின்னாடி பாருங்க, குளிக்கிறதுக்கு தண்ணியை கேமரா கேமரா வாங்க கேமரா. பின்னாடி பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தண்ணி மேலே ஊற்றி விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த தண்ணியில இறங்கிறதுக்கு அவ்வளோ பயம். வந்து குளிக்க வரதா இருந்தால் மதியானம் போல் வாங்க. மதியானம் போல் வந்துட்டு குளிச்சுட்டு ஈவினிங் கரெக்டாக போக இருக்கும். இங்கே கோயிலுக்கு தான் வரதா இருந்தால் காலையிலேயே சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லா சனிக்கிழமையும் ஃபஸ்ட்டு சனிக்கிழமையும் கடைசி சனிக்கிழமையும் திறந்துருக்கும். காலைல அஞ்சு மணிக்கு ஓப்பன் ஆகும், நீங்கள் வந்துக்கோங்க. எதுக்கு சிரிக்க?
அவன் உன்னைய மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கான் அவனு.
ஆனால் அமைதியாக இருக்கணும், நல்லா வந்து என்ஜாய் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸாக வந்து என்ஜாய் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஜாலியாக உள்ள வந்து என்ஜாய் பண்ணலாம். குளிக்கிறதுக்கு எல்லா இடமும் உண்டு. சனி ஞாயிறு வந்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். மற்றபடி வீக் டேஸில் எதுவும் வந்தீங்கன்னா கூட்டம் எதுவுமே இருக்காது. நீங்கள் நல்லா ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாம். சாட்டர்டே சண்டே எப்போதும் போல் எல்லா இடம் போல் கொஞ்சம் ரஷ், கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஸ்கூல் லீவெலாம் இருக்கிறதுனால அப்படி இருக்கும். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா மேக்ஸிமம் கூட்டமாக இருக்கிறது பிடிக்கும்னா வீக்கெண்டில் வாங்க. இல்லை கூட்டம் இல்லாதது பிடிக்கும்னா நீங்கள் வந்து திங்கள் டு வெள்ளிக்கிழமைக்குள்ளே எந்த கிழமைனாலும் வரலாம். எல்லா நாளும் அலௌடு உண்டு. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. கார் பார்க்கிங் எல்லாமே கீழே தான், மேலே நடந்து தான் வரணும். அதனால் பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் ஒரு தடவையாவது வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க இந்த ஃபாரஸ்ட்டை.
எப்படி இருந்துச்சு இந்த கோயில்?
நல்லா இருந்துச்சு, ஜம்முன்னு இருந்துச்சு.
ஜம்முன்னு இருந்துச்சா? என்ன செஞ்சா வந்து
ஆ, ஊஞ்சல்லாம் ஆடுறேன்.
வேற
வேற நிறைய விளாண்டோமே.
மேலாண்டியா?
ம், ஆ பிடிச்சி.
எப்படி இருந்து பிடிச்சிருந்தா?
தண்ணி மட்டும் லைட்டாக குளிருது, வேற ஒன்றும்.
தண்ணி மட்டும் லைட்டா குளிருதா ரொம்ப குளிருதா?
ஆ, ரொம்ப குளிருது.
சரி, இனி வருவே எப்படி?
வருவேன் வருவேன், கண்டிப்பாக வருவேன்.
என்னைக்கு என்னைக்கு வருவ?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துருவேன்.
ஞாயிற்றுக்கிழமை வருவியா? ஞாயிற்றுக்கிழமை வருவீங்களா? பார்த்தீங்களா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த பையனை பிடிச்சி வந்திருக்கேன். இவன் வந்து குளிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மூணு வயசுல வந்தானா. மூணு வயசுல யார் கூட வந்தான் தெரியாது, அம்மாவை கூட்டு வந்து சொன்னான். இந்தா தான் இருக்கு ஊரு. ஆனால் இங்கே வர்றதுக்கு எத்தனை வயசுல ஆகுது உனக்கு?
எனக்கு இப்போ பதினாறு.
பதினாறு வருஷம், பதினாறு பதிமூணு வருஷம் ஆயிட்டு இங்கேருந்து இங்கேருந்து ஊருக்கு வர்றதுக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஊஞ்சல்லாம் ஆடிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தான். அதனால் நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க மக்கள் எல்லாரும் இங்கே வரவே மாட்டேங்கிங்க யாருமே. தூரம் தூரம் ஊருக்கெல்லாம் போகிறீங்க, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு வர மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக வந்து நம்பி கோயிலுக்கு விசிட் பண்ணுங்க. நீ சொல்லு, வர வேண்டாமா? எப்படி இருந்து?
கண்டிப்பாக வாங்க. உங்களோட முக்கிய போய்.